மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஜூலை 11 2025 மதியம் சரியாக 2 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகத்தின் இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இன்றைக்கும் வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்று நம்ம ஏற்கனவே இது வந்து ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதாவது மழைப்பொழிவானது இனி வரும் நாட்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரியும், நேற்றைக்கே நம்ம எதிர்பார்க்கப்பட்ட இடங்களில் பரவலான வட மாவட்டங்கள்லையும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பெற்றிருக்குன்னு சொல்லணும். அதிகபட்ச மழைப்பொழிவாக நாமக்கல் மாவட்டத்தின் சேந்தமங்கலம் பகுதிகள் 34 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. திருச்செங்கோடு 30 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் 24.2, குமாரபாளையம் 9.2, இப்படி நாமக்கல் பகுதிகளிலையும் ஒரு இடங்களில் கொடுத்த நிலையில் ஈரோடு மாவட்டத்தின் பவானி பகுதிகள் 33.6, நம்பியூர் 21, வரட்டுப்பள்ளம் 9, அங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவும். அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தின் சின்கோனா பகுதிகள் 18 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு 17, வால்பாறை எஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 13, இன்னும் அங்கேயும் பார்த்திங்கன்னா ஏராளமான இடங்களில் வட கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு லேசாக அமைந்துள்ளதுன்னு சொல்லணும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்களான திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் செங்கல்பட்டின் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவையும், கடலூர் மாவட்டத்தின் சிதம்பரம் 14 மில்லிமீட்டர் அளவிற்கு, அண்ணாமலை நகர் 10, சேத்தியத்தோப்பு 9.6, இப்படி அங்கேயும் கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு. அடுத்தது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான தருமபுரி மாவட்டத்தின் பார்த்திங்கன்னா சில இடங்கள்லையும் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளன்னு சொல்லணும். பாப்பிரெட்டிப்பட்டியில் வந்து 16 மில்லிமீட்டர், அரூரில் 14.2, திண்டுக்கல் கொடைக்கானல் பகுதிகள் 1.3 அளவிற்கு ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவாகவும் அமைந்துள்ளது. மதுரையின் வீரகனூர் பகுதிகள் 1.4, மயிலாடுதுறையின் சில பகுதிகள், அதாவது டெல்டாவின் வடக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம், அங்கே ஒரு லேசான மழைப்பொழிவு தான் கொடுத்துருக்கு. அடுத்தபடியாக புதுக்கோட்டையின் சில பகுதிகளிலையும் சேலத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஓரிரு இடங்களில் காரைக்குடி, சிவகங்கை, திருப்பத்தூர் போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவு, தஞ்சாவூர் பேராவூரணி 4.4 ஒரே ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி, தேனி மாவட்டத்தின் வீரபாண்டி பகுதியில் 22.2, இப்படி அங்கங்கேயும் அதாவது தேனி மாவட்டத்தில் இன்னும் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு, திருவள்ளூர் மாவட்டத்தின் சொல்லியாச்சு, அங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு, திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் விழுப்புரம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இன்னும் வந்து ஒரு சில இடங்களில் ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவாக சில மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி அமையப்பெற்ற இடங்களும் இருக்கிறது. இது வந்து இப்போ கிடைக்கப்பெற்ற தகவல் அப்படின்ற மாதிரி சொன்னது ஒரு சில இடங்களில். அடுத்தபடியாக இன்றைக்கான மழைப்பொழிவை பார்க்கும் பொழுது இன்றும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு, நான் இந்த அறிக்கை கொடுத்து கொண்டிருக்க வேலையிலே உள் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட மழைப்பொழிவு தொடங்கி இப்போ பொழிந்து கொண்டு தான் சொல்லணும். ஈரோடு மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சேலம் மாவட்டத்தின் பகுதிகள், மதுரையின் வடக்கு புறமாகவும் மற்றும் அடுத்தபடியாக புதுக்கோட்டையை நோக்கி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், சிவகங்கை மாவட்டத்தின் சில இடங்களில் மழைப்பொழிவு. இது வரும் மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவானது கண்டிப்பாக ஒரு வலுவான மழைப்பொழிவாக சேலம் மாவட்டத்தின் பகுதிகள் மற்றும் அந்த ஈரோடு பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்தபடி வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவலாக ஆங்காங்கே அப்படின்னு மழைப்பொழிவை கொடுத்து தென் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இப்போ நான் இப்போயே பொழிய ஆரம்பிச்சிருச்சு. அது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய இது வந்து வரும் மணி நேரங்களில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது வடக்கு நோக்கி கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்கும் முன்னேறி மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். டெல்டாவின் சில பகுதிகளுக்கும் இன்றைக்கும் ஒரு மழை வாய்ப்பு லேசாக, அதாவது வடக்கு டெல்டாவின் ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக நாளையும் பார்க்கும் பொழுது மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பெரம்பலூர் பகுதிகளிலும் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு வருகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தின் பகுதிகள், அது அரியலூர் மாவட்டத்தின் நோக்கி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவையும் கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக, கள்ளக்குறிச்சி பகுதிகளிலும் ஒரு சில இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவு கொடுத்தாலும் வரும் மணி நேரங்களில் மீண்டும் இன்னொரு சுற்று மழைப்பொழிவாக அமையப்பெறும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு தீவிரம் அப்படின்றது அது வந்து ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் இருக்கும், ஒரு சில இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவாக தூறல் துளி அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது வந்து வெப்பச்சலன இடிமழை தான். ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கியும் பொழிந்து போகக்கூடிய ஒரு சில நாட்களில் இது அடுத்தடுத்த நாட்களில் பெய்யாத இடங்களுக்கும் அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். காற்று பகுதிகளுக்கு சற்று சவாலான பகுதி தான். ஏன்னா மேற்கு காற்று வந்து வேகம் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால் இந்த மழைப்பொழிவின் உருவாக்கம் வந்து உருவானாலும் அது கடலோரத்தை கொண்டு குவிய செய்யும் தான் சொல்லணும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. அது வந்து 15, 16 தேதிக்கு பிறகாக கண்டிப்பாக அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் இப்போ இல்லாத ஒரு மழைப்பொழிவுக்கு ஒரு தலையை காட்டும் அப்படின்னு சொல்லலாம். லேசான ஒரு மழைப்பொழிவு, தூறல் துளி சாரலும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா 15, 16 தேதிகளில் கேரளா பகுதிகளில் வலுவடைய போகிறது தென்மேற்கு பருவமழைன்னு சொல்லலாம். தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு கனமழை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இப்போ மூன்றாவது வார பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அப்போது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அந்த காற்று பகுதிகளுக்கும் வந்து சாரல் துளி அப்படின்னு எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நமக்கும் வெப்பச்சலன இடிமழையானது இந்த வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. சென்னை புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசான ஒரு மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு வலுவான மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இன்னும் இனி வரும் நாட்களில் இன்னும் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் தென் கடலோரத்தை ஒட்டிய டெல்டா பகுதிகள், உட்புற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கண்டிப்பாக அமையப்பெறும். இனி வரும் நாட்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, வெப்பம் மிகுந்து காணப்பட்டாலும் மாலை இரவு குளிர்விக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மத்திய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சுழற்சி ஒரு வளிமண்டல சுழற்சியாக இருக்கக்கூடியது. அடுத்த சுழற்சியானது தெற்கு ஆந்திர மற்றும் ஒடிசா பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது எந்தளவுக்கு தீவிரம் அப்படின்றது நம்ம வங்கக்கடலில் வடக்கு வங்கக்கடல் வழி வந்து தீவிரம் அடையுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ வரைக்குமே அது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நீடிக்கிறது. ஆனால் வந்து சுழற்சி வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் நமக்கு தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் வந்து கேரளா வரைக்குமே, அதாவது தென்முனையை சுற்றி கொண்டு நம்ம மழைப்பொழிவு அதாவது ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக நமக்கு ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் 15, 16 தேதிக்கு அந்த அந்த ஜோன்ஸில் பார்த்திங்கன்னா அப்போ அந்த டேட்டில் நமக்கு ஒரு மழைப்பொழிவு, வலுவான மழைப்பொழிவாக வெப்பச்சலன இடிமழை அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கும் மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான கிருஷ்ணகிரி பகுதிகளுக்கும் இன்றைக்கு கனமழை வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஈரோடு மாவட்டங்களில் இப்போ கிட்டத்தட்ட பரவலான மழைப்பொழிவு இப்பயே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சேலத்தின் பகுதிகளிலும் நல்ல கனமழையாக ஆங்காங்கே பொழியும். அது திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், கடலூர் போன்ற மாவட்டங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளார செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற ஆங்காங்கே ஒரு இடங்களை ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமையப்பெறும். கண்டிப்பாக வரும் மணி நேரங்களில் மழைப்பொழிவு காத்திருக்கிறது, வலுவான மழைப்பொழிவாக ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. அடுத்தபடியாக நாளையும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு லேசாக அமைய பெற்றாலும், அதாவது பொழிந்த இடங்களில் நிலப்பரப்பு கொஞ்சம் கூலாக இருக்கிற இடத்துல ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய, ஆனால் மழைப்பொழிவு இனி வரும் நாட்களில் அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு இருக்கிறது என்றதை நம்ம நினைவூட்டு கொண்டு நம்ம என்னென்ன வேலைகளை பணிகளை செய்கிறோம் அப்படின்றத கொஞ்சம் பார்த்து சூதனமாக அப்படின்னு செய்யணும். நமக்கு அறுவடை பணிகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.